புலம்பிக் கொண்ட இறுதியாக இருட்டம் சேர்த்து வேட்டையாடுவது என்று முடிவுக்கு வந்தன அதற்கு சிங்கம் ஒரு திட்டம் வகுத்து கொடுத்தது அதாவது நரி பலமாக சத்தம் போட்டு கத்த வேண்டும் அந்த சத்தத்தை கேட்டதும் காட்டு விலங்குகள் மிருகங்களை சிங்கம் அத்து கொள்ள வேண்டும் விலங்குகள் ஓடின அந்த சமயத்தில் சிங்கம் நின்றிருந்த பக்கம் அந்த விலங்குகளை எல்லாம் சிங்கம் ஏட்டையாடி கொண்டது ஒரு கட்டத்தில் நரி கத்துவதை நடத்திவிட்டு சிங்கத்தின் பக்கம் வந்தது அங்கு வந்தது நரிக்கு ஏகப்பட்ட சந்தோஷம் ஏனெனில் நிறைய மிருகங்கள்